விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பாகிஸ்தானின் தென்பகுதியில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆறு நாட்களில் மாத்திரம் ஐநூற்று அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்ததோடு அவற்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாத்திரம் நூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. கராச்சியில் வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸாக பதிவாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கராச்சி பகுதியில் அமைந்திருக்கின்ற மருத்துவமனை ஒன்றில் கடந்த ஞாயிறு மற்றும் புதன்கிழமைக்கு இடைப்பட்ட நாட்களில் இருநூற்று அறுபத்தேழு பேர் இந்த வெப்ப பக்கவாதத்தினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர்களில் பனிரெண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வெப்ப பக்கவாதத்தின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் அதிகளவானவர்கள் வெளிப்புற வேலைகளில் ஈடுபடுகின்றவர்கள் என அங்கிருக்கின்ற வைத்தியர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் புதிய வெப்ப அலை வீசக்கூடும் என்பதன் காரணமாக மக்கள் யாரும் தேவையின்றி வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என பாகிஸ்தானினுடைய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பாகிஸ்தானில் மிக கடுமையான வெப்ப அலை வீசக்கூடும் என்பதன் காரணமாக மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும், வெப்பம் அதிகரித்து இந்த பனிப்பாறைகள் உருகி அதனால் மீண்டும் வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் அந்த நாட்டினுடைய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் பாகிஸ்தான் நாட்டை தாக்கிய இயற்கையான பேரழிவுகளில் இது அதிகபட்சமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. வெப்பநிலை காரணமாக பனிப்பாறைகள் உருகி அதன் காரணமாக நாட்டிற்குள் வெள்ளம் ஏற்பட்டால் நாட்டில் மூன்றில் ஒரு பகுதி மூழ்கக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டிற்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட மழை காரணமாக ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்பது பேர் அந்த நாட்டில் பலியாகியிருந்தார்கள். கோடிக்கணக்கான சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டன. இதன் காரணமாக ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பிலிருந்து நாடு மீள முடியாமல் பெரும் பிரச்சினைகளை சந்தித்து வருகின்ற நிலையில் அடுத்த இயற்கை பேரழிவு நாட்டை தாக்க தொடங்கியிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த நாட்டு மக்கள் கவலை அடைந்திருக்கின்றார்கள். மருத்துவமனைகளில் வெப்ப அலைகளால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதேபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஹீட் ஸ்ட்ரோக் எனப்படுகின்ற வெப்பத்தின் காரணமாக ஏற்படும் பாதிப்பு மிக மோசமானது என்று சொல்லப்படுகின்றது. அதிகமானவர்கள் இதன் காரணமாக தங்களுடைய உடல் உறுப்புகள் செயலிழந்து போகக்கூடிய அபாயத்தை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் என்றும், அதேபோல் வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் மருத்துவர்கள் எச்சரித்திருக்கின்றனர்.